அனைவருக்கும் வணக்கம். இது முருங்கைப்பூ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ வைக்க போகிறேன், நானே வைக்க போகிறேன். இந்த முருங்கைப்பூ வந்து அவ்வளோ நல்லது, இம்யூனிட்டி பவர் கொடுக்கும். அப்புறம் வந்து நல்லா வந்து அயன் சத்து இருக்குது. முருங்கைப்பூ கீரையை விட முருங்கைப்பூவில் அயன் சத்து, கால்சியம் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடியது. அதனால் இப்போ நானே வைக்க போகிறேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ வந்து கால்சியம் சத்து, அயன் சத்து ரொம்ப இருக்குது. நல்லா இதை வதக்கி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா கால்சியம் சத்து உள்ளதுக்கெல்லாம் நல்ல சத்து ஒன்று கிடைக்கும். அயன் சத்து ரொம்ப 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 இருக்குது அதிகமாக. அதனால் இதை செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைப்பூ கூட்டு ரெடி. அவ்வளோ.